முருகனே துணை பதிவு திருப்பாவை பாசுரப்பாடல் பத்து பொருள் விளக்கத்தை பார்ப்போம் நூற்க சுவர்க்கும் புகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் அம்மாள் போற்ற பறிதரும் புண்ணியனால் பண்பொருள் நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றவாய் வந்து திரவேலூர் எம்பாவாய் பொருள் முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோம்பிருந்தான் தன் பயனாக இப்போது போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை பேசவும் மாட்டாயோ நறுமணம் மீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான் முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள் உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது சோம்பல் திலகமே இடத்திற்கரிய அணிகலனே எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியேவா விளக்கம் யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம் இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன ஜோக் என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும் வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள் ஆண்டால் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்தருகிறாள் இப்பாடலின் உட்கருத்து நாளை திருப்பாவை பதினொன்னில் பார்ப்போம் நன்றி வணக்கம்